எலெக்ஷன் இது உள்ளாட்சி எலெக்ஷனை மையமாக வச்சு வந்திருக்கிற ஒரு படம் களம் தேர்தலாக இருந்தாலும் கருத்துக்களை வலிந்து திணிக்காமல் அரசியல் அன்றாட வாழ்க்கையில் ஒரு அங்கமாக போயிருக்கிற சில கேரக்டர்ஸை மையமாக வச்சு உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு ஃபேமிலி ட்ராமாவாக படம் வந்திருக்கு படத்தில் வர கேரக்டர்ஸ் பிரச்சாரம் பண்ணுவாங்க ஆனால் படம் பிரச்சாரம் பண்ணல இந்த படத்தோட முதுகெலும்பு இந்த கதையோட முதுகெலும்பு அப்படியே சொல்லணுன்னா மரியன் ஜார்ஜ் அவர்கள் நடிச்சிருக்கிற நல்ல சிவம்ன்ற ஒரு கட்சி தொண்டன் கேரக்டர் சொல்லலாம் கட்சி தொண்டன்னா தன்னலம் இல்லாமல் மக்களுக்காக கடுமையாக கட்சிக்காக கடுமையாக உழைக்கிற ஒரு கேரக்டர் நம்மள அநேகம் பேர் அப்படி ஒரு கேரக்டர் நம்ம குடும்பத்திலே பார்த்துருப்போம் நம்ம அப்பா சித்தப்பா பெரியப்பா அம்மா அம்மா யாராவது ஒருத்தர் அப்படி இருந்திருப்பாங்க அமாவாசைங்க இருக்கிற அரசியலில் இப்படி கொள்கைக்காகவும் கட்சிக்காகவும் உழைக்கிற நல்லவங்களும் நிறைய பேர் இருக்காங்க அப்படி ஒரு கேரக்டர் அது அப்படி உழைக்கிறாங்கள வந்து ஏமாலியாகவும் பழைக்க தெரியாதவங்களாகவும் இந்த உலகம் பேசும்போது அவங்களோட குடும்பத்துக்கும் அவங்க பிள்ளைங்களுக்கும் ஒரு நியாயமான கோபம் இருக்கும் அப்படி ஒரு மகன் கேரக்டரெலாம் நான் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில் இயக்குனர் தமிழோட ஒர்க் பண்ணது மிகுந்த மனநிறைவை தந்தது நன்றி தமிழ் அதே போல் தயாரிப்பாளர் ஆதித்யா கூட இது ரெண்டாவது படம் நிறைய சொல்லிட்டாரு அதையெல்லாம் உண்மை தான் அவர் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம் ரெண்டு பேரும் தொடர்ந்து தரமான நல்ல படங்களை பண்ணணும்னு விஷ் பண்ணுறேன் அடுத்ததாக எல்லாருக்கும் மாஸ்டர் மாஸ்டர் க்ரியேட்டிவ் ஸ்டண்ட் மாஸ்டர் ஸ்டன்னர் சாம் மாஸ்டர் எடிட்டர் பிரேம் பாவல் டிஓபி மகேந்திரன் அம்மா நாச்சியவர் சுகந்தியார் எழுத்தாளர் திரு அழகிய பெரியவன் அவர்கள் ஆர்ட் டைரக்டர் ஏழுமலை பிரீத்தி ரிச்சா அண்ணன் டிஸ்ட்ரிபியூட்டர் சக்திவேலன் அவர்கள் திலீபன் மாஸ்டர் கிறிஷ் ஹரி கிருஷ் நடிகர் தயாலன் அருள்தாஸ் காஸ்ட்யூம் டிசைனர் கஸ்தூரி எங்கே இருக்காங்க தெரில மேனேஜர்ஸ் கோகுல் பாலா ஹரி பியர் யுவராஜ் உட்பட அனைத்து நடிகர் நடிகைகளுக்கும் தொழில்நுட்ப குழுவினருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படத்தோட ஷூட்டிங் முழுக்கவே ஆம்பூரில் தான் நடந்தது ஷூட்டிங் நல்லபடியா நடக்க சப்போர்ட் பண்ண ஆம்பூர் மக்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படத்தை பேசும்போது என்னோட முந்தைய படமான ஃபை கிளப்பை நல்லபடியாக ரிலீஸ் பண்ண உறுதுணையா இருந்த நண்பன் லோகேஷ்கும் ஜெகதீஷ் பர்தருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் என்னோட முதல் படத்திலிருந்து இப்போது வர அன்பையும் ஆதரவையும் எப்போதும் கொடுக்கும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இறுதியாக படத்தையும் படத்தை பற்றிய கருத்துக்களையும் மக்களிடத்து கொண்டு சேர்க்கும் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் உங்கள் அனைவருக்கும் நன்றி